Kiss for you.
சான்ஸே இல்லை. அதை தொடர்ந்து ஒரு ரொம்ப வெயிட்டான விஷயம் நடக்க இருக்கு. அதாவது நம்ம வந்து தமிழ்நாடு அப்படின்னாலே நம்ம நிறைய விஷயத்துக்கு ஸ்பெஷல். அதுவும் படம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா ஒரு படம் விடாம நம்ம எல்லா படத்தையும் பார்த்துருவோம். அந்த படத்தோட டைரக்டர் இங்க வந்திருக்காரு அப்படின்னா,
எஸ், இந்த டைரக்டர் பத்தி சொல்லணும்னா நம்மளோட தலையோட எல்லா படத்தையும் இவர் தான் இயக்கியிருக்காரு.
ஆமா,
அண்ட் ரொம்ப செல்லமா வந்துட்டு நம்ம அவரோட சிறுத்தையோட டைரக்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
சிவா அவர்கள், சிறுத்தை சிவா அவர்கள் வந்திருக்காரு. வீரம், வேதாளம், அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல ஒரு படம் போயிட்டு இருக்கு, என்னது?
Vivegam.
S, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக ஒரு சர்ப்ரைஸான விஷயம் இங்க மேடையில நடக்க போகுது. பட் அவரே வந்து நம்ம கிட்ட பேச போறாரு. வாங்க கூப்பிடலாம். நம்ம ஸ்டைல ஒரு விசில் போட்டு அவரை வருக வருகன்னு வரவேற்கலாம்.
Put your hands together. Put your hands together for Shiva on the dais.
சிறுத்தை சிவா உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Thank you sir.
உங்கள் எல்லாரும் இப்போ சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. வாவ், ஹியூஜ் எனர்ஜி லெவல், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு உங்களை. ஓகே, என்னை பேச சொன்னாங்க. I don't know என்ன பேசுறேன்னு தெரில. ஹோப் என்னோடய ப்ரீவியஸ் படங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பொதுவாக இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் ஒன்றா பார்க்குற பொழுது தெரியாத ஒரு எனர்ஜி நமக்குள்ளே வரும். என்ன சொல்கிறீங்க? தலை. So happy. அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க. Ajith சாரை பற்றி சொல்கிறதுனா ஒரே வார்த்தை சொல்லலாம், ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப நேர்மையானவர். அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது என்னென்னா அவருடைய தன்னம்பிக்கை. பேசிக்கலாக வந்து அது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பார், எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பேசுவார். நான் கண்டினியூஸாக அவர் கூட மூணாவது படம் வரிசையாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஜேர்னியில் நான் அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ஃபஸ்ட்டு மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாரு. அது 200% உண்மைங்க. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன வாங்கணும்னு நினைக்கிறோமோ, இல்லை நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ, அது எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறது நம்மளுடைய எண்ணம் தான். நம்மளுடைய செயலை முன்னாடி கொண்டு போகிறதுக்கு மெயின் ரீசனாக இருக்கிறது அந்த எண்ணம் தான். அந்த எண்ணம் கிளியராகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற பொழுது வெற்றிகள் தானாக வந்து அமையுது. ஸோ அதுக்கு வந்து முழு உதாரணமாக அவர் இருக்கார். அவர்கிட்ட நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறோம். பேசிக்கலாக பார்க்குற பொழுது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்க தொட்டு, முன்னாடி நீங்களாக இருக்கிற தொட்டு கருத்து சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சின்ன என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குமே. ஒரு லைஃப்பில் பார்க்குற பொழுது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுடைய திறமை அப்படிங்கிறது வந்து அவன் டிசைட் பண்ண முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அது ஒரு ஜீன்ஸ் ஃபேக்டர் நிறையா இருக்குது. அவனுடைய படிப்பு, அவனுடைய வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அவனுடைய பெற்றோர்கள் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற விஷயங்கள் அதை பற்றி இருக்குது. ஸோ அப்போ எண்ணத்தை வச்சு அவன் டிசைட் பண்ணி லைஃப்பில் முன்னேற முடியும், அவன் கையில் என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்குற பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆட்டிடியூடுங்க. நம்மளுடைய ஆட்டிடியூட் ஒரு விஷயம். அந்த ஆட்டிடியூடை யாராலையுமே நம்ம வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. எவ்வளோ ஒரு சோகமான சூழ்நிலை நம்ம இருந்தாலும், நமக்கு எந்த வாய்ப்பு கிடைக்கலனாலும், இல்லை நமக்கு எந்த விதமான ஒரு திறமையே இல்லைன்னா கூட, ஆட்டிடியூட் கரெக்டாக இருந்துச்சுன்னா, நம்மளுடைய கன்விக்ஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா, ஒரு காரியத்தை நம்ம செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணம் கரெக்டாக இருந்துச்சுன்னா, டெஃபினட்டாக கடவுள் வந்து நம்ம கூட நிற்பார். இதுதான் என்னுடைய லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். Ajith சார்கிட்ட நான் நேராக பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயமும் இதுதான். ஸோ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்தில் அந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறது மூலமாக எனக்கு ஒரு நிஜமாக ஒரு ரொம்ப சந்தோஷம் கிடைக்குது. வேற என்ன சொல்கிறது? நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்கிறேன் நான். யாராவது ஒருத்தர் கேளுங்க. ஓகே, என்ன நெக்ஸ்ட் படத்தை பற்றி கேட்குறீங்க, விவேகம் பற்றி கேட்குறீங்க இல்லையா? ஓகே, வீரம். வீரம் படம் பண்ணோம் சாரோட, Ajith சாரோட வீரம் படம் பண்ணோம். அந்த படம் பண்ணுற பொழுது ஒரு வில்லேஜ் ஓரியன்ட் சப்ஜெக்ட், ஒரு ரூரல் பேக்ட்ராப்பில் ஒரு நல்ல விஷயம் அதில் சொன்னோம். ரத்தத்தில் ஜாதியை பார்க்காத, மொத்தத்தில் நான் உழைக்கிற ஜாதி அப்படின்னு சொல்லி அதில் வந்து சார் சொல்லியிருப்பார். ஸோ அந்த கான்செப்டில் அந்த படம் நம்ம பண்ணோம். அடுத்து வேதாளம், அது அந்த படம் பண்ணும் பொழுது பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அநீதிகள், அதுக்கு தட்டி கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த கான்செப்டில் வந்து நம்ம வேதாளம் படத்துடைய பேஸ் அமைஞ்சது. Respect to the woman. ஏன்னா நான் இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே வந்து Ajith சார் கிட்டேருந்து நான் திருடுவேன். எப்படின்னா, நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் அவர் கூட பழகுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு லேடிஸ் வந்தாங்கன்னா கார் கதவை திறந்து விடுவார், அவங்க ஏறத்துக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒரு பெட்டி தூக்கிட்டு வந்தால் அது அவர் போய் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ நான் கேட்பேன், என்ன சார் அவங்க தூக்கிக்க மாட்டாங்களா சார் அப்படின்னு கேட்கும்போது, chivalry is not dead man அப்படிம்பாரு. ஸோ அந்த சிவல்ரி, அந்த பெண்களுக்கான ஒரு மரியாதையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் அது முன்னேற்றத்துக்கான ஒரு செயல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வேதாளம் படத்தில் நம்ம சொன்னோம். இப்போ விவேகம் படம் அப்போ பண்ணியிருக்க சமயத்தில், ஓகே நீங்கள் இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. விவேகம் படத்தை பொறுத்த வரைக்கும் பர்சவரன்ஸ், அந்த பர்சவரன்ஸுங்கிற கான்செப்ட், அதாவது விடாமுயற்சி அப்படிங்கிற அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தை நான், இது யாருக்கு இதுக்கு சொல்லலை, தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறோம். விடாமுயற்சி அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் விவேகம் அப்படிங்கிற படத்தை வந்து.